Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவிலங்க வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸஸ் தான் நான் கொடுத்துருக்குறேன். நான் பிளேட்டிங் பண்ணியிருக்கிற எல்லா ஐட்டமுமே வெயிட் லாஸ்க்கானது. நம்ம இதை பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க, இல்லை டின்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சாப்பிட்ற ஐட்டம் வந்து கார்ப்ஸ் கம்மியாகவும் ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகமாகவும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். பட்டினி கிடந்து எப்பவுமே வெயிட் குறைக்கக்கூடாதுங்க. சத்துள்ள பொருளாக சாப்பிட்ணும். அதே சமயம் கேலரிஸ் கம்மியாக இருக்கிற ஐட்டமாக பார்த்து நம்ம சாப்பிட்ணும். இதை பார்த்திங்கன்னா டே 1க்கு நம்ம ஓட்ஸ் கஞ்சி எடுத்துக்கலாம். அண்டு பட்டாணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா டே 2 ஓடுது. ராகி சேமியா தாளிச்சிருக்கேங்க. கூட வந்து ஒரு வேக வச்ச எக்கு. உங்களுக்கு வந்து ராகி பார்த்திங்கன்னா கேலரிஸ் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அதே சமயம் ரொம்ப ஸ்ட்ரென்த்து. அடுத்த நாள் வந்து பயிர் வகைகள், இந்த மாதிரி பச்சை பயிறு, சுண்டல், தட்டைப்பயிறுங்க, கொள்ளு, பச்சை பட்டாணி, இந்த மாதிரி ஐட்டம்லாம் நீங்கள் வேக வச்சு தாளித்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை நைட் டின்னருக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்துக்கிற பிளேட் வந்து கொஞ்சம் சின்னதாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபில்லிங் ஆன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ப்ரெட் டோஸ்ட்டு தாங்க. ப்ரெட் டோஸ்ட்டு கூட வந்து நான் ஓட்ஸ் கஞ்சி வச்சுருக்கேன். ஓட்ஸ் கஞ்சிக்கு பதிலாக நீங்கள் ராகி கூழ் கூட எடுத்துக்கலாம். அது ஒரு பெஸ்ட்டு தான், வெயிட் லாஸ் இதாங்க ரெசிபி. உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். நீங்கள் இந்த ப்ரெட்டோட ஒரு எக்கு ஆட் பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்லாம். இன்னொரு நாள் பார்த்திங்கன்னா அதே மாதிரி நான் ப்ரெட்டு கூட பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி 6 நாளைக்கு 6 வகையான பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும்னு நினைக்கிறேன். நார்ச்சத்து அதிகம் உள்ளதாக நம்ம எடுத்துக்கலாம். இல்லை ஒரு நேரம் நம்ம ஃப்ரூட்ஸு இல்லை வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாங்க. இப்படி பண்ணிங்கன்னா வெயிட் உங்களுக்கு சீக்கிரமாக குறையும். இது அடுத்த நாள் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பொரியலுங்க, ராகி சேமியா அண்டு பச்சை பயிறு, ஒரு முட்டை. இது வந்து நான் லஞ்சுக்கு எடுத்தது. இது கொஞ்சம் உங்களுக்கு ஃபில்லிங்காக இருக்கும், கேலரிஸ் கம்மியான கேலரிஸ் இருக்கும். நீங்கள் வேணால் முட்டையில் மஞ்சள் கரு எடுத்துகிட்டு வெள்ளைக்கரு மட்டும் கூட சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.